Hi viewers, motivational speech ரொம்ப நாள் ஆயிடுச்சு போட்டு. லாஸ்ட்டாக வந்து டாட்டாவோட ஸ்பீச் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். That is quotes. ஒரு மனுஷனை எதாலையும் அழிக்க முடியாது, அவங்களோட மனநிலையை தவிர. எப்படி ஒரு இரும்பில் வந்து அது மேலே உள்ள தூசி தான் அதை வந்து துரும்பு தான் அதை வந்து அழிக்க முடியுமோ, அதே மாதிரி தான் மனுஷனோட மனநிலைங்கிற டாபிக் வந்து நான் டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் இப்போதைக்கு நான் வந்து ரொம்ப ஸ்பீச்சே நான் கொடுக்கல எதுவுமே. இன்னைக்கு டாபிக் என்னென்னா recreation. So life is a circle, it's a recreate ஆகும் அப்படிங்கிறத பற்றி பேசலான்னு. ஸோ என்னோடய லைஃப்பில் நடந்த சில ரீக்ரியேஷன் இன்சிடெண்ட்டை ஷேர் பண்ணலான்னு தோணுது. ஸோ சில லைஃப் இன்சிடெண்ட் வந்து வந்து திருப்பியே வராது, அது அந்த லைஃப் அப்படியே முடியுது அப்படின்னு சொல்லுவோம். பட் அது வந்து அப்படி நினச்சிட்டு அந்த டைம் ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாம். சில இன்சிடென்ட்ஸ் வந்து திருப்பியும் ரிப்பீட் ஆகுது அப்படிங்கிறது தான் என்னோடய லைஃப்பில் அந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, என்னோடய ஸ்கூல் நான் 10th படிச்சுட்டு இருக்கும்போது 12th படிச்சுட்டு இருந்த செட்டு முடிஞ்சு போகும்போது அந்த செட்டுக்கு எங்களுக்கு ஒரு நல்லாவே ஒரு பாண்டிங் உண்டு. ஏன்னா வந்து நாங்கள் ஸ்பெஷல் கிளாஸஸ் ஒன்றா தான் வருவோம் அந்த டைமிங், மற்றவங்களுக்குலாம் லீவ் இருக்கும்போதும். அண்டு நாங்கள் 9த்துங்கும் போது அந்த செட்டு 11th. So dramas, songs அந்த மாதிரிங்கும்போது நாங்கள் நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்போம். அந்த அண்ணா அக்காலாம் நல்லாவே தெரியும். ஸோ அவங்க முடித்து லாஸ்ட் டேட் போகும்போது, ஸோ அந்த செட்டு போகுது, அந்த அண்ணா போகிறாங்க, ஜபாக்கா வந்து எல்லாம் போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி நான் வந்து எங்களோட பிளாக்லேருந்து அழுதுட்டுருந்தேன். ஆக்சுவலாக இது நடந்தது 2001. பட் 2022ல் அலுமினி மீட் நடக்குது 50th year செலிப்ரேஷனுக்கு. அதில் வந்து அதே கிரவுண்டில் நாங்கள் மீட் பண்ணுறோம். அந்த அக்கா கூட அந்த அண்ணா கூட நம்ம பேசும்போது, என்னடா இது, நம்ம வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாலாம் அப்போ இல்லைல்ல, நம்ம டச்லேயே இருக்க மாட்டாங்க, நம்ம செப்பரேட் பண்ணி போகிறாங்கன்னு நினச்சோம். ஆனால் 20 இயர்ஸ் கழித்து அவங்க குட்டீஸ், அந்த அண்ணாவோட குட்டீஸ் 2 பேர்லாம் கராத்தே படிச்சுட்டு இருக்காங்க இப்போ. ஏன்னா அப்போ அந்த அண்ணா கராத்தே பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ ஷார்ட் ஸ்பேன், அதாவது திருப்பி ரீக்ரியேட் ஆகுதே இது, அதாவது லைஃப்பில் வருது அந்த இன்சிடென்ட் வந்து நம்ம அவங்கள பார்க்குற மாதிரி இருக்குது, நம்ம இதுக்கு போய் எப்போ உட்காந்து அழுதுட்டுருக்கோமோ அப்படிங்கிற மாதிரி தான் ஃபன்னியாக தோணுச்சுது. ஸோ அடுத்த ரீக்ரியேஷன் என்னென்னா, எப்படி நான் காலேஜ்லேருந்து குவிட் ஆனேங்கிறதுக்கு நான் நிறையா வீடியோஸ் ப்ரீவியஸாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். ஸோ காலேஜ் எப்படி வந்து என்னோடய அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ரோல் எண்ட் ஆச்சுதுன்னு. ஸோ இப்போ வந்து 3 months before எனக்கு ஒரு கால் வந்தது, வாண்டட் இருக்குது அப்ளை பண்ண சொல்லி. சரின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்கல்ல, அவங்க தான் கூப்பிடுறாங்க போகலான்ட்டு போய் பார்த்தது. ஸோ எங்கே வந்து நான் வந்து இனிமேல் வந்து கண்டினியூ பண்ண முடியாதுன்னு நினச்சோமோ அந்த இடத்துல திருப்பி கண்டினியூ பண்ண போகிறோங்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நம்ம வந்து தனி ஒருவன் படத்தில் வந்து ஜெயம் ரவி வந்து கோரிலேட் பண்ணுற மாதிரி 3 இயர்ஸ் பிஃபோர் படிச்சிருந்த பசங்க தான் மூவ் ஆகிற மாதிரி இருக்குது. ஆஸ் if நான் வெக்கேஷன் லீவில் போயிட்டு வந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் அந்த கேம்பஸில் நான் சுற்றும் போது, இன்டர்வியூ அட்டன் பண்ணும் போதெல்லாம். ஸோ என்னோடய பழைய கோவர்க்கர்ஸ், டீச்சர்ஸ், ஹெச்ஓடிஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக. ஸோ இப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணுவோம், அதே மாதிரி ஒரு ரீஇன்டர்வியூ நம்ம லைஃப்பில் அதே இடத்துல நடக்குமா, நடக்குதே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ அது வந்து ரெண்டாவது பெரிய ரீக்ரியேஷனாக நான் பார்க்குறேன். ஸோ தேர்ட் ரீக்ரியேஷன் என்ன அப்படின்னா, ஸ்கூல் வாண்டட் இருக்குன்னு போட்டிருந்தாங்கன்னு அங்கேயும் கிளம்பியாச்சு போகலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா காலேஜ் 4 இயர்ஸ் படித்ததுக்கு 12 இயர்ஸ் வேலையை ஒர்க் பண்ணியாச்சு. பிஜி வேறு 3 இயர்ஸ் பார்ட் டைமாகவே பண்ணிவிட்டு, அது இது ஸ்கூல் லைஃப் 14 இயர்ஸாக நம்ம வந்து படிக்கிறோம். அந்த இடத்துக்கு நம்ம ஒரு ஸ்டாஃபாக ஒர்க் பண்ண போகிறோன்னா எப்படி இருக்கும் டீச்சராக அப்படின்ட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணிச்சுது. ஜஸ்ட் ஒவ்வொரு ஒவ்வொரு பிளேஸையும் நான் ரசிச்சுட்ருக்கேன். இந்த இடத்துல தானே நம்ம பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுவோம், பஸ் நிற்கும், இப்போ பிளாக் இருக்குது, இந்த மாதிரிலாம். அண்டு இந்த வராண்டாவில் தானே ஆச்சி விட்டுட்டு போனாங்க நம்ம எல்கேஜி சேர்க்கும்போது. ஏன்னா நான் எல்கேஜி வந்து 1 மந்த் லேட்டுக்கிட்ட தான் போயிருப்பேன் அட்மிஷன். அந்த டைமுக்கு அட்மிட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்பா வந்து கொஞ்சம் அஃபிஷியலாக பிஸியாக இருந்ததுனால. ஸோ எல்லாருமே யூனிஃபார்ம் போட்டு உட்காந்துருப்பாங்க கிளாஸில். நான் மட்டும் என்னை கொண்டு போய் சேர்க்கும்போது பயந்து போய் ஆச்சி பின்னாடியே ஓடி வந்து சாரியை பிடிச்சி தொங்கும்போது இன்னொரு மேடம் அவள் அப்படி தான் அழுதுட்டுருப்பா, விட்டுட்டு போங்க சரியாயிருன்னு பிடிச்சி என்னை வந்து அந்த ரூமில் தள்ளி விட்டுட்டாங்க. ஸோ இன்னும் ஞாபகம் இருக்குது அந்த வெராண்டாலலாம் நம்ம போகும்போது. ஸோ பேக் டு the பிளேஸுங்கிற மாதிரி. ஸோ இப்போ அதே ஸ்பேஸில் நம்ம டீச்சராக, அதே ஸ்கூலில் நம்ம டீச்சராக, ஸோ நம்ம வந்து நிறையா வந்து நம்மளை கொண்டாடி இருப்பாங்க அந்த பிளேஸ், நிறையா நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணியிருப்பாங்க, நிறையா நம்மளை திருத்திருப்பாங்க. ஸோ ஸ்கூலுங்கிறது அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் எல்லாரோட லைஃப்லேயும், ஸ்கூல் அண்ட் காலேஜ். எத்தனை பேருக்கு நம்ம படித்த ஸ்கூலில் வேலை பார்க்குறது ஓகே ஃபைன், அண்ட் படித்த காலேஜில் வேலை பார்க்குறதுன்னு ரெண்டுமே கிடைச்சதுன்னு எனக்கு தெரியலை. ஸோ எனக்கு வந்து அந்த கிஃப்டடாக நான் நினைக்கிறேன் என்னோடய லைஃப்பில் அது அந்த அந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. ஸோ அதுதான் என்ன சொல்ல வருதுன்னா, மெயினாக இந்த ரீக்ரியேஷன் சொல்ல வருது. அதாவது இது நடக்காது, இந்த லைஃப் வந்து நம்ம இது பார்க்க மாட்டோம், இனிமேல் இதுதான் இந்த பீரியட் அப்படிங்கிற மாதிரி வரி பண்ணிக்க வேண்டாம். லைஃப்பில் ஒவ்வொரு சாப்டரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்க போகுது. நம்ம அதை திருப்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான். வேணுங்கிறது பொறுமை மட்டும்தான். அது மட்டும்தான் மிஸ் ஆகிட்டு நிறைய ப்ராப்ளமுக்கு காசாகுதுன்னு தோணுது. ஒரு குட்டி கதை பர்வீன் மேம் நான் அதை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு முடிக்கலான்னு தோணுது. அதில் வந்து கழுகு வந்து நார்மலாக 70 இயர்ஸ் வரையும் இருக்கும். அதுக்கு மேலே அதோட லைஃப்பை எப்படி போக முடியாது அப்படின்னா, 70 வயசுக்கு மேலே அதோட கொத்தி சாப்பிட்றது, கால் உள்ளதெல்லாம் வெயிட் ஆகிட்டு அது வந்து வெயிட்டுனால அது இதாகி அதால் பறக்க முடியாமல் அது வந்து செத்து போயிடும். ஸோ லாஸ்ட் அது என்ன பண்ணுன்னு சொன்னால், சிலது பருந்து 170 வருஷம் வரையும் கூட இருக்குமா. ஸோ அந்த பீரியடில், அந்த 70 வயசு பீரியடில் அந்த கொத்தி இருக்குல்ல அந்த வாய் இதை வந்து உடச்சி போட்டுட்டு நகத்தெல்லாம் பிச்சு போட்டுட்டு, அப்போது சாப்பிட முடியாது இல்லையா, ஒரு தவம் இருக்குமா. ஸோ கஷ்டத்தில், அதாவது சாப்பிட முடியாமல் அப்படி துவங்கி ஒரு அந்த பீரியடை க்ராஸ் பண்ணிடுச்சுன்னா, கடவுள் வந்து திருப்பி அதுக்கு வந்து ஷார்ப்பான நெயில்ஸ் கால்குள்ளது, ஷார்ப்பான குத்தி சாப்பிட்றதுக்கு அதுக்கு பிக்லாம் கொடுத்து ரீஜென்ரேட் பண்ணுவாங்களாம். ஸோ அந்த இதை வச்சுட்டு அகெயின் ஃபர்தர் அது இன்னொரு ஜென்ரேஷனை பார்க்குது. ஸோ அதுக்கப்புறம் அது ஒரு டபுள் the age, 160 இல்லை 180 வயசு வரையும் அது இருந்துட்டு இருக்குது. ஸோ இதுலேருந்து என்ன மெயினாக அவங்க சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த பொறுமை ஸ்பேன், ஐயோ அப்படின்னு முட்டிட்டு என்னென்னா எதுவுமே நடக்க போகிறதில்ல. ஜஸ்ட் கிராசிங், இது கிராஸ் ஆகட்டு, அடுத்து என்ன வருது பார்க்கலாம், let's wait. So இது கிராஸ் ஆகுது, அடுத்து என்ன என்ன வரப்போகுதுங்கிறத பார்க்கலாம், let's wait. இந்த பொறுமை தான் ரொம்ப முக்கியம். அந்த பொறுமை இல்லாமல் இப்போமே வேணும், இப்போமே எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு நம்ம எவ்வளோ அவசரப்பட்டாலும் ஒரீஸ் மட்டும் தான் மிச்சமாகும். ஸோ இதுதான் என்னோடய அட்வைஸ். ஸோ ரொம்ப பொறுமையாக அந்த டைம் ஸ்பேனை நம்ம வந்து க்ராஸ் பண்ணோன்னா நம்ம இன்னும் ரொம்ப அழகழகானதெல்லாம் பார்க்கலாம். எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ ரொம்ப பொறுமையாக ஆன்லைன் இது பார்த்தோம். அதுக்கப்புறம்னாலும் ஓகே ஃபைன், நம்ம பார்த்துக்கிடலாம். அடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன நம்ம லைஃப்பில் வச்சுருக்காங்க கடவுள், அதை பார்க்கலாங்கிற ஒரு ஹோப்போடு இருந்தது. இப்போ அடுத்து வந்து ஆஸ் அ டீச்சர் ரோலாக வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் ஒரு ஸ்கூலில், என்னோடய ஸ்கூலில். ஸோ let's அது எப்படி போகுதுங்கிறத அடுத்த ரோல் பார்க்கலாம். ஸோ இது வந்து மெயினாக வந்து யாருக்கெல்லாம் மோட்டிவேட் பண்ணணுங்கிறனா, மேபி ஸ்கூல் லைஃபோ சில விஷயங்கள் வேலை போயிடுச்சு, இந்த இது நடக்காது, இது கிடைக்கவே கிடைக்காதுல்ல அப்படின்னு சொல்லி முட்டிட்டு நிற்கிறது உங்களுக்கு தான். அது கிடைக்காமலாம் போகாது. உங்களுக்கு கிடைக்கணுன் இருந்தால் அடுத்த ஃபார்மில் ரவுண்ட் அடித்து அது உங்கள்கிட்டே வரும். யார் தடுத்தாலும் அது என்னது, அது உங்கள்கிட்ட தான் வரும். உங்களுக்கு உள்ளதுன்னா அது கண்டிப்பாக வரும். அந்த பொறுமையை யோசித்து பாருங்களேன். உங்களுக்கு கடவுள் என்ன எழுதி வச்சிருக்காருங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்காக இருக்கலாம்ல. அதுக்கு பதிலாக ரொம்ப டிப்ரெஸ் ஆகி போகிறதோ, லைஃப் எண்ட் பண்ணுறதோ அதெல்லாம் தேவையில்லாத ஒரு இது. இதோட முடிஞ்சது போச்சுது. ஏன்னா ஃபேமிலிலேயும் ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு. ஸோ என்னோடய லைஃப் இவ்வளோதானா போச்சே அப்படின்லாம் சொல்லி என்னோடய ரிலேட்டிவ் ஒருத்தவங்க ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் சொல்கிறது என்ன தான், என்னென்னா நம்ம பொறுமையாக இருக்கணும்ல. நம்ம பொறுமையாக இருந்து அந்த பீரியடை தாண்டுனா அடுத்த லைஃப் நம்ம பார்க்க போகிறோம். போயிடுச்சு அது இதுங்கும்போது இப்போ டெட்டுன்னா நமக்கு ஒன்றுமே தெரிய போகிறதில்ல. அதவே தாங்குற அளவுக்கு வரி பண்ணிகிட்ருக்கோம்னா, அப்படி இல்லை, we are still alive அப்படின்னா அடுத்து என்னென்ன நடக்கலாம் பார்ப்போம். ஜாலி, வருத்தமே படாமல் ஜாலியாக பார்க்கணும் அதெல்லாம். அப்படி பார்த்தா தான் நமக்கு வந்து அடுத்தடுத்த சுவாரஸ்யங்கள்லாம் நமக்கு தெரியும். அதை விட்டுட்டு ரொம்ப நம்ம வொரி பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, வொரி பண்ணிட்டு நம்ம எண்ட் பண்ணிட்டோம்னா லைஃப்பை, மெயினாக அந்த தாட் இருக்கவங்களுக்கு சொல்கிறேன், அப்பா இப்படி ஆயிடுச்சுல நம்ம இதை பார்க்கவே வேண்டாம்னு எண்ட் பண்ணிட்டோம்னா, நமக்கு கடவுள் வந்து அடுத்தடுத்த பேஜஸாக எழுதி வச்சிருக்கதை யார் பார்ப்பா?
பார்க்க முடியாம போயிரும்ல. நம்ம பார்க்கணுன்னா நம்ம இருக்கணும். நம்ம பொறுமையா இருக்கணும். அப்போதான் அந்தந்த பேஜஸ்லாம் வரும். அதையும் நம்ம ரசிச்சுட்டு போவோம். கஷ்டமா இருக்கலாம். சில சில பீரியட் வந்து கஷ்டமா இருக்கலாம். ஒண்ணுமே வொரி பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம எதையும் தாங்குற அளவுக்கு அடி வாங்கியாச்சு. அதனால இது ஒரு பெரிய மேட்டராவே இருக்க முடியாது. இப்படி இப்படி சொல்லிட்டு அந்த பக்கத்த திருப்பிட வேண்டியதுதான். அண்ட் ஜாலியா இருக்கிற பீரியட்ல ரொம்ப ஜாலியா, ரொம்ப மன திருப்தியோட, நம்ம பிறந்ததுக்கு அர்த்தத்துக்கு அத சொல்லிக்கிட்டு, கடவுள்கிட்ட நன்றி சொல்லிக்கிட்டு, அந்த அந்த டைமையும் நம்ம வந்து என்ஜாய் பண்ணி போய்க்கிட வேண்டியதான். ஸோ எவ்வளோ அடிச்சாலும் கடவுள்கிட்ட ஒண்ணே ஒண்ணு சொல்லுது, எப்போவுமே நான் thank பண்ணுவேன். கடவுளே, இந்த நிமிஷம் எனக்கு நல்லா தெரியுது, நல்லா பேசுறேன், எனக்கு வேற உடம்புல ஃபிசிக்கலா எந்த ஒரு வொரியும் இல்ல. அந்த அளவுக்கு என்ன வந்து வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப thanks. So இந்த மாதிரி தினமும் லாஸ்ட்ல thank பண்ணிக்கோங்க கடவுள. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த வந்து ஒரு சுகம், ஒரு உடம்பு வந்து நல்ல ஒரு சுகத்தோடு இல்லாத கூட சஃபர் ஆகிறாங்க. அதெல்லாம் இல்ல சும்மா போயிட்டுருக்கும்போது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு கால் இழக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நடக்குது. ஸோ அந்த இதுக்கு நம்ம வந்து ஜஸ்ட் மன லெவல் தானே, அதை வந்து எப்படியாவது இதோ 2 சாங் கேட்டால் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். ஸோ அந்த அளவு இந்த அளவு தான் நமக்கு கொடுத்துருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத நம்ம thank பண்ணிகிட்டே இருக்கணும். அண்ட் ரீக்ரியேஷன் வரும், அந்த ரீக்ரியேஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ ரீக்ரியேஷன் ஃபிலிம்லலாம் வந்ததில்ல, அப்படி போடு போடு சாங்கில் உள்ள ஸ்டெப்ஸை இப்போ கோட் படத்தில் த்ரிஷா விஜயும் ரீக்ரியேட் பண்ணாங்க. அதே பேர் அதே ஸ்டெப். அந்த மாதிரி சில இது இப்படி நடந்திருக்கும், அதே காம்பினேஷன் அதே இடம் தான், திருப்பியும் கொஞ்சம் வருஷங்கள் கழித்து அதே நடக்கும். நடக்காமையும் போகலாம், நம்ம அடுத்தும் போகலாம். பட் நடக்கவே நடக்காதுங்கிறது வந்து ரொம்ப முட்டாள்தனம். எது நல்ல நடக்கணும்னு இருக்கோ அது நல்லபடியாகவே நடக்கும் நம்ம லைஃப்பில். Bye bye, take care.